யாழ்ப்பாணம் Punguidutivu மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thuraisamy Sivarajah அவர்கள் 2/12/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் துரைசாமி கனகமணி தம்பதிகளின் பாசமிகு மகனும், கனகரத்னம் தவமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகேஸ்வரி(ஜெயா அவர்களின் அன்பு கணவரும், மயூரன், மயூரி, தமிழினி, திஷா ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஈசா அவர்களின் அன்பு மாமனாரும், மனோன்மணி, சிவகுமார், சகுந்தலாதேவி, சாரதா, சிவபாலன், காந்தி, சிவலிங்கம், ஆனந்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், மஜிஸ்கா லக்ஷ்மி அவர்களின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.